வணக்கம். நம்ம முத்து படத்துல வந்து அஹ், சரத்பாபுவுக்கு ஜோடியா அவங்க பத்மினின்னு அந்த கேரக்டருக்கு வந்து ஏதாவது அவங்க அதீத உணர்ச்சி வசப்பட்டாங்கன்னா உடனே விற்க ஆரம்பிச்சிடும். அந்த விக்கலுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி எல்லாரும் இது பண்ணா நிற்கும், அது பண்ணா நிற்கும், இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு இருப்பாங்க. கடைசியில ரஜினி வந்து செந்திலுடைய அந்த அண்டர்வேர்க்குள்ள வந்து கரப்பாம்பூச்சியை எடுத்து போட்டு தான் நிப்பாட்டுவார். அஹ் விக்கல் அப்படிங்கிற நம்ம எல்லாருமே அனுபவிச்சிருப்போம். ஆனால் அது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு உடலியல் நிகழ்வு. விக்கலை பற்றியும் அது ஏன் எதனால ஏற்படலாம் அப்படின்னு அறிவியல் சொல்லக்கூடிய சில காரணங்களோட சாத்தியக்கூறை பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல விக்கல் ஏன் வருது அப்படிங்கிறதுக்கு அறிவியலில் வந்து நிறைய காரணங்கள் நிறைய அறிஞர்கள் சொல்கிறாங்க. முதல் காரணம் அவங்க என்ன சொல்கிறது அப்படின்னா, நம்ம அந்த நிலநீர் வாழிகள் அப்படின்னு அந்த ஆம்பிபியன்ஸ் நீர்லையும் நிலத்திலையும் வாழக்கூடிய உயிரினங்களாக இருந்தப்போ அதுங்க வந்து நிலத்துலேருந்து நீருக்கோ நீர்லேருந்து நிலத்துக்கோ மாறும்போது அதனுடைய அந்த சுவாச வகையை வந்து மாற்றிக்கணும். நிலத்தில் இருக்கும்போது அவை நுரையீரலை பயன்படுத்தி மூச்சு விடணும். இதுவே தண்ணீரில் இருக்கும்போது செவில்கள் கில்ஸை பயன்படுத்தி மூச்சு விடணும். அப்போது இந்த ஒரு வகை மூச்சு விடுறதுலேருந்து இன்னொரு வகை மூச்சு விடுறதுக்காக மாறும்போது அவர்கள் அவை செய்த அந்த அந்த உடலியல் மாற்றத்தோட எச்சம் தான் இன்னும் நம்ம கிட்டக்க இருக்கு அப்படின்னு ஒரு கோட்பாடு சொல்றாங்க. இன்னொரு கோட்பாடு என்ன சொல்றாங்கன்னா, குழந்தைங்க வந்து விக்கலை வச்சுதான் மூச்சு விடுறதுக்கு தேவையான அந்த தசைகளை வந்து பழக்குது அப்படின்னு. மூணாவது என்ன சொல்றாங்கன்னா, பால் குடிக்கிறதுக்காக ஒரு பிறந்த குழந்தை வந்து பால் குடிக்கிறதுக்காக அந்த தசைகளை பழக்கிறதுக்காக விக்கல் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய கோட்பாடுகள் சொல்றாங்க. இன்னொரு கோட்பாடு வந்து சுவாச குழாயில வந்து ஏதாவது ஒரு அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா அதை வந்து விக்கல் மூலமா சரி பண்ண முடியும் இப்படின்னு வந்து நிறைய கோட்பாடுகள் சொல்றாங்க. ஆனால் இந்த கோட்பாடுகள் எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் சிக்கல் இருக்கு. நம்ம வந்து முதல்ல விக்கல் ஏற்படக்கூடிய அந்த உடலியல் மாறுபாடுகளை பார்த்துருவோம். நம்மளுடைய உணவு குழாயிலேயோ இல்லை தொண்டை பகுதியிலேயோ ஏற்படக்கூடிய ஏதோ ஒரு மாற்றம் அங்கேருந்து தான் வந்து முதல்ல நரம்பு சமிக்கைகள் மூளைக்கு போகுது. மூளையில மெடுல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிக்கு இந்த நரம்பு சமிகைகள் போய் சேர்ந்த உடனே மெடுல்லா அங்கேருந்து ஒரு சில தசைகளை இயக்கிறதுக்காக கட்டளைகள் பிறப்பிக்குது. அது என்னென்ன தசை அப்படின்னா, நம்மளுடைய கிளாட்டிஸ், அதாவது நம்ம வாய்ஸ் பாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தொண்டைக்குழி கிட்ட இருக்கிற தசைகள். அதற்கு அப்புறம் நம்மளுடைய உதரவிதானம் டயஃப்ரம் அப்படின்னு நுரையீரலுக்கு கீழே இருக்கிற நம்ம சுவாசிக்கிறதுக்கு தேவையான இந்த தசைகளை இயக்கிறதுக்காக ஒரு சமிகை போகுது. இந்த சமிகை என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளுடைய உதர விதானத்தை ரொம்ப வேகமாக கீழ் நோக்கி இழுக்கும். அந்த நிகழ்ச்சி நடந்த அடுத்த முப்பத்தஞ்சாவது மில்லி செகண்ட்ல நம்மளுடைய தொண்டையில இருக்கக்கூடிய அந்த கிளாட்டிஸ், அந்த நம்மளுடைய அந்த குரல் வர்ற அந்த குரல் வளை, அந்த இடத்துல இருக்கிற தசைகள் வந்து வேகமா மூடிக்கும். அப்ப என்ன ஆகுதுன்னா, நம்ம வயித்துல வந்து ஒரு ஒரு அழுத்த மாறுபாடு, ஒரு ப்ரெஷர் சேஞ்ச் உருவாகுது. அதே நேரத்துல இங்க இருக்கிற தசைகள் மூடிடுறதுனால நம்மளால வெளியிலேருந்து காத்த உள்வாங்க முடியாது. இதுதான் வந்து விக்கல் நடைபெறதுக்கான அந்த மொத்த உயிரியல் செயல்பாடு. அது ம- முதல்ல இங்கேருந்து ஒரு நரம்பு சமிங்கை மேலே போகுது. மேலே போன நரம்பு சமிங்கைக்கு எதிர்வினையா ஒரு சில தசைகளை இயக்கிறதுக்காக மெடுல்லா வந்து கட்டளைகளை பிறப்பிக்குது. இப்ப நம்ம முதல்ல ஒரு சில கோட்பாடுகள் பார்த்தோம் இல்லையா? அந்த கோட்பாடுகள்ல என்னென்ன பிரச்சனை இருக்கலாம் அப்படின்னு பார்த்தலாம். முதல்ல வந்து இது குழந்தைங்க அந்த சுவாச தசைகளை பயிற்சி செய்யறதுக்காக விக்கல் ஏற்படலாம் அப்படின்னு ஒரு கோட்பாடு சொல்றாங்க. அதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம சுவாசிக்கிறதுக்காக உள்ள தசைகளும் நம்மளுடைய அந்த அந்த விக்கல் ஏற்படுறதுக்காக உள்ள தசைகளும் ஒரே தசைகள் கிடையாது, வேற வேற தசைகள். அப்ப இந்த தசைகளை வந்து நம்ம செயல் செயல்பட வச்சு அதன் மூலமா எந்த பயிற்சியவும் நம்மளால பெற முடியாது. அது முதல் கோட்பாடு. ரெண்டாவது கோட்பாடு, இதுங்க வந்து பால் குடிக்கிறதுக்காக பழகிறதுக்காக விக்கல் எடுக்குது அப்படின்னு சொன்னாலும் அந்த முழுங்கறதுக்காகவும் பாலை வந்து உறிஞ்சி எடுக்கிறதுக்காகவும் பயன்படுற வாய்ப்பகுதி தசைகளுக்கும் விக்கல் ஏற்படுற தசைகளுக்கும் சம்மந்தம் கிடையாது. மூணாவது, இது வந்து நம்ம அந்த நிலநீர் வாழிகள்லேருந்து நம்ம மாறி வந்தப்போ அது ஒரு பரிணாமவியல் மிச்சமாக ஒரு எவல்யூஷனரி ரிமைனா நம்ம கிட்டக்க இருக்கு அப்படின்னு சொன்னா, அது அந்த நீர்நில வாழிகள் அந்த ஆம்பிபியன்ஸ்லேருந்து பரிணாமத்துல வந்த எல்லா உயிரினங்கள்லையும் இருக்கணும். ஆனா இந்த விக்கல் அப்படிங்கிற செயல்முறை மனிதர்கள்லையும் இல்லை மனிதர்கள் மேலே இந்த பாலூட்டி உயிரிகள்ல மட்டும்தான் இருக்கு. இது தவிர நம்ம ஊர்வன அப்படின்னு சொல்லக்கூடிய ரெப்டைல்ஸ்லையும் பறவைகள்லையும் வந்து இந்த விக்கல் அப்படிங்கிற செயல்முறை கிடையாது. நம்ம எல்லாருமே வந்து இந்த ஆம்பிபியன்ஸ்லேருந்து நீர்நில வாழிகள்லேருந்து வந்தது தான் அப்படிங்கிறதுனால அந்த கோட்பாடு சரியா இருந்தா இந்த எல்லா உயிர் வகைகள்லையும் விக்கல் அப்படிங்கிற செயல்பாடு இருந்திருக்கணும். அப்போ இது முழுக்க முழுக்க பாலூட்டிகளுக்கு மட்டும் உண்டான ஒரு ஒரு செயல்பாடு. இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு குழந்தை வந்து அது தாய்ப்பால் குடிக்கும்போது கிட்டத்தட்ட அதனுடைய ஒட்டுமொத்த நேரத்துல ரெண்டரை percent two point five percent நேரத்தை வந்து விக்கல்ல விக்கிக்கிட்டே இருக்கு. இந்த நேரம் வந்து இந்த இந்த பர்சன்டேஜ் வந்து வயதாக ஆக குறையுது. நம்மளை மாதிரி வயசு ஆனவங்களுக்கு எப்பயாவது வந்து ஒரு தடவை வந்து விற்க ஆரம்பிக்குது. அப்போ புதுசா இதுக்கு வந்து என்ன கோட்பாடு சொல்றாங்க அப்படின்னா, இது பாலூட்டிகள்ல மட்டும் குறிப்பிட்டு இருக்கிறதுனாலையும் இந்த மாதிரி குழந்தைகள்ல இந்த செயல்பாடு இருந்து போக போக இதனுடைய நேரம் குறையிறதாலையும் இது பால் குடிக்கிற அந்த சிறிய விலங்குகளுக்கு வந்து ஒரு நன்மை பயக்கக்கூடிய செயல்முறையா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஊகிக்கிறாங்க. அந்த காரணம் வந்து ரொம்பவே சுவாரஸ்யமானது. ஒரு ஒரு குழந்தையோ இல்லை ஒரு ஒரு பாலூட்டியின் ஒரு குட்டியோ வந்து பால் குடிக்கும்போது அது பால் குடிச்சுக்கிட்டு இருக்கிற அதே நேரத்துல அது வந்து சுவாசிக்கவும் செய்யணும். அப்ப இந்த இந்த தொண்டையில இருக்கக்கூடிய அந்த வேல்வ் இருக்கு இல்லையா, அதாவது நம்ம சுவாச குழாயவும், உணவு குழாயையும் பிரிக்கக்கூடிய வால் வந்து சரியான நேரத்துல நகர்ந்து நகர்ந்து மூடணும். அப்படி சரியா அது மூடலைன்னா சுவாச குழாய்க்குள்ள திரவமோ இல்ல உணவு குழாய்க்குள்ள காத்தோ போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உணவு குழாய்க்குள்ள காத்து போனா பெரிய விஷயம் இல்லை, ஆனா சுவாச குழாய்க்குள்ள வந்து திரவம் போகக்கூடாது. அப்போ இந்த மாதிரி வந்து இந்த பால் குடிக்கும்போது அந்த முழுங்குற நிகழ்வுல என்ன ஆகுது அப்படின்னா, காத்து வந்து போய் உள்ள சேர்ந்துக்குது. அப்போ இந்த காத்து போய் வயிற்றின் பெரும்பான்மையான இடத்தை வந்து அடைச்சிருது. அப்ப அந்த காத்தை அங்கேருந்து வெளியேற்றினாதான் அடுத்து இன்னும் வந்து அந்த அந்த குட்டியாலேயோ இல்லை ஒரு குழந்தையினாலேயோ வந்து பால் குடிக்க முடியும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த இந்த செயல்முறை விக்கல் விற்கும் போது இந்த உதரவிதானம் வேகமா கீழே இறங்கும் போது அது வந்து ஒரு அழுத்த மாறுபாட்டை உண்டாக்குது. அதே நேரத்துல நம்மளுடைய தொண்டை குழியும் மூடப்படும் போது இந்த அழுத்த மாறுபாட்டை சமன் பண்றதுக்காக வயிற்றுல இருக்கக்கூடிய உபரி காத்து வந்து மேல் நோக்கி வருது. அது மேல் நோக்கி வந்த உடனே அடுத்த மூச்சு விடுற மூச்சை வெளிவிடுற செயல்முறை அப்போ அந்த கூடுதலா வயிற்றுக்குள்ள போன காத்து வந்து வெளியில வந்துடுது அப்படிங்கிறது தான். இந்த செயல்முறை ஒரு ஒரு பாலூட்டி விலங்குகள்ல அதனுடைய குட்டியின் வயிற்றுல இன்னும் அதிக பால் குடிக்கிறதுக்கு வந்து உதவியா இருக்கிறதுனால இந்த செயல்முறை பரிணாமவியல்ல இது நல்லதுதான் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம கூடவே வந்திருக்கலாம் அப்படின்னு ஊகங்கள் சொல்றாங்க. இதுக்கு வந்து இன்னொரு ஒரு கூடுதல் சான்றுமே நம்ம கிட்டக்க இருக்கு. நிறைய நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வேகமா திரவங்களை முழுங்கும் போது இல்ல இந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பெப்சி, கொக்கோ கோலா இந்த மாதிரி கரியமில வாயுவை வந்து உள்ள புதிச்ச அந்த திரவங்களை வந்து நம்ம எடுத்துக்கும் போது என்ன ஆகும்னா வயிற்றுக்குள்ள போய் அந்த வாயுவை வெளியிடும். ஸோ வயிற்றுக்குள்ள அந்த காற்று அழுத்தம் ஜாஸ்தி ஆகும்போது அது அங்கேருந்து மெடுலாக்கு தகவல் அனுப்பி நம்மளுக்கு விக்கல் வர வைக்குது அப்படிங்கிறது தான். விக்கல் எப்ப நிற்கும் அப்படின்னா சீரம் கார்பன் டை ஆக்சைடு, அதாவது நம்மளுடைய அந்த ரத்தத்துல இருக்கக்கூடிய அந்த கரியமில வாயுவினுடைய அடர்த்தி அதிகமாகும் போது அந்த செயல்பாடு நடக்குது, விக்கல் வந்து நின்று போகுது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நீங்க வந்து மூச்சை இழுத்து பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்துல விக்கல் நின்றுடும் அப்படின்னா. நீங்க மூச்சை இழுத்து பிடிக்கும் போது என்ன பண்றீங்கன்னா அந்த அந்த காத்து எல்லாத்தையும் வந்து நீங்க நுரையீரலுக்கு அனுப்பிச்சிருவீங்க. நுரையீரல்லேருந்து அந்த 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 கார்பன் டை ஆக்சைடு வந்து வெளியே வரணும் நம்மளுக்கு, நம்ம மூச்சு விடுறப்ப. பட் நம்ம மூச்சை இறுக்கி பிடிக்கும் போது ரத்தத்துலேருந்து அந்த கரியமில வாயு நுரையீரலுக்கு போகாது. அப்போ இந்த சீரம் கார்பன் டை ஆக்சைடுங்கிறது அதிகமாயிட்டே போகும். அது பரிணாம வேலை நம்ம புரிஞ்சுக்கணும் என்ன அப்படின்னா, இந்த வயிற்றுல வந்து இந்த கூடுதல் வாயு ரத்தத்துல கரைஞ்சு நின்றுச்சு. இப்போ அப்போ வயிற்றுல காத்து இல்லை. இப்போ இயல்பான சுவாசத்தை நாம தொடர்ந்தோம் அப்படின்னா இந்த வாயுக்கள் நாம மூச்சை வெளியிடும் போது இந்த கூடுதல் வாயு வெளியில போயிடும் அப்படிங்கிறது தான். அப்படி பார்க்கும்போது இப்ப இந்த அறிஞர்கள் சொல்லக்கூடிய அந்த பாலூட்டி விலங்குகள் காத்தை வந்து கூடுதலா சேர்த்து வயிற்றுக்குள்ள கொண்டு போறப்போ அதை வெளிக்கொண்டு வர கொண்டு வர்றதுக்காக தான் இந்த விக்கல் இருந்திருக்கு அப்படிங்கிற கோட்பாடு தான் வந்து ரொம்ப பொருந்தி வர்ற மாதிரி இருக்கு. இப்போ நம்ம இந்த சான்றையே வந்து நம்ம இதுக்கும் பயன்படுத்தலாம். உங்களுக்கு வந்து விக்கல் வருது அப்படின்னா நீங்கள் வந்து மூச்சை இழுத்து பிடிச்சிட்டு ஒரு ஒரு பதினஞ்சு இருபது செகண்ட் இருந்தீங்க அப்படிங்கிறப்போ உங்களுடைய சீரம் கார்பன் டை ஆக்சைடு அளவு அதிகமாகும். அப்போ அந்த விக்கல் நிற்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரி, நம்ம அந்த முத்துப்படத்தில் நடந்ததுக்கே வருவோம். அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு shock ஓ இல்லை ஏதாவது ஒரு அதிர்ச்சியோ டக்குன்னு ஏதோ ஒரு ஒரு பயமுறுத்துற மாதிரி ஏதாவது ஒன்று நடந்தாலோ விக்கல் வந்து நின்று போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கே நிறைய பேர் பண்ணி விக்கிட்டே இருக்கணும், திடீர்னு யாராவது வந்து பே அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா நம்மளை நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பயம் இல்லை திடீர்னு ஏதாவது ஒன்று நடக்கும்போது நம்மளுடைய உடல் வந்து அந்த ஃபைட் ஆர் ஃப்ளைட் மோடுக்கு போயிடுது. ஃபைட் ஆர் ஃப்ளைட் மோடுக்கு உடம்பு போகும்போது மற்ற எல்லா உடலியல் நிகழ்வுகளையும் அது வந்து கிடப்பில் போட்டுரும். நம்மளுடைய செரிமானத்துக்கு அதை அதை கட்டுப்படுத்துகிற எல்லா விஷயத்தும் வந்து அமுங்கிடும். இந்த மாதிரி நிறைய சேஞ்சஸை எதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு உடம்பு நினைக்கிறதோ அது எல்லாத்தையுமே கிடப்பில் போட்டுரும். இம்மிடியட் உடனடியாக நம்மளுக்கு வந்து என்ன ஆபத்து இருக்குது அப்படிங்கிறத கவனிக்கிறதுக்காக போகும். அப்போ இந்த பயம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா மெடுல்லாலேருந்து தொடர்ச்சியாக இந்த விக்குவதற்கு வந்துகிட்டு இருக்கிற சமிகைகளை வந்து அது நிறுத்தக்கூடும். ஆனால் அது வந்து உத்தரவாதமான ஒரு தீர்வா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஏன்னா நீங்கள் அந்த அந்த நிகழ்வுக்கு வந்து பயப்படல அப்படின்னா நீங்கள் வந்து தொடர்ச்சியாக விக்கிக்கிட்டு தான் இருப்பீங்க. என்ன கேட்டால் வந்து நம்ம அந்த மூச்சை வந்து ஒரு பதினஞ்சு இருபது செகண்ட் நிறுத்தும் போது அந்த சீரம் கார்பன் டை ஆக்சைடு அதிகமாகி இயல்பாக உடலியல் ரீதியாகவே அது நின்று போகிறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப அதிகம். அடுத்த வாட்டி உங்களுக்கும் விக்குனுச்சு அப்படின்னா அதை இந்த மாதிரி பண்ணி நிறுத்தி பாருங்க. நிறுத்திட்டு நின்றுச்சு அப்படின்னா எங்களுக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Halasyan.